ஸ்டேஷனில் கோபி சொன்ன வார்த்தை, Radhika கொடுத்த அதிர்ச்சி, பாக்கியா எடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் எனக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் கோபி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது Radhika கோபிக்கு அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கத்தில் ஈஸ்வரி கோபிக்காக பாக்கியா கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் கோபி கடைசி நேரத்தில் மிரட்டினதுனால தான் பாக்கியாவை படப்பூஜைக்கு வர வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி குடும்பத்தினர் முன்னாடி எழில் சொல்ல அதை கேட்டு பாக்கியா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதோட பாக்கியா கிட்ட எழில் மன்னிப்பு கேட்டு அழுகுறாரு. என்னோட வாழ்க்கையில நல்லது நடக்கும்போது நீ என் கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் எப்போதுமே நினைப்பேன். ஆனால் அந்த ஆளால அப்படி நடக்காம போயிடுச்சு, நானே என்னோட வாயால் உன்னை வர வேண்டான்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எழில் பாக்கியா கிட்ட அழுதுகிட்டே இருக்கு. அதுக்கு பாக்கியா பார்த்தீங்கன்னா எழில சமாதானம் பண்றாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பாக்கியாவோட அம்மா தன்னுடைய மகனுக்கு கால் பண்ணி கோபியை ஜெயிலிருந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அவங்க என்னால் இப்போதைக்கு நேரில் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் Radhika வை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போய் கோபியை கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட, Radhika நான் வரமாட்டேன், நான் தனியாகவே மயுவை வளர்த்துக்கிறேன், கோபியோட இப்படி என்னை என்னால் வாழ முடியாது, முதல்ல கல்யாணம் செஞ்சவர் குடிக்காரன், ஆனால் இப்போ இவர் கொலைக்காரனாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி திட்டிடுறாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் பாக்கியா வீட்டில் பாக்கியாவை எல்லாருமே சுற்றி வளைச்சி கேள்வி கேட்குறாங்க. அப்போது அம்மா செஞ்சது சரிதான் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிறாரு. ஆனாலும் ஈஸ்வரி நீ கோபி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை பேசியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டப்போ பாக்கியா கோபத்துக்கு போய் நான் ரெஸ்டாரண்ட் பிரச்சனையில் ஜெயிலுக்கு போயிருந்தா உங்களுக்கு பரவாயில்லையா, என்னை அடிச்சிருந்தா பரவாயில்லையா, நான் வீட்டு மூளையில் முடங்கி கிடந்தாலும் உங்களுக்கு பரவாயில்லையா, அவர் செஞ்சதுக்கான தண்டனை நிச்சயமாக அவருக்கு கிடைக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரிக்கு பாக்கியா பதிலடி கொடுக்குறாங்க. இதனால ஈஸ்வரி எதுவுமே பேசாமல் ரூமுக்கு போயிடுறாங்க. செழியனும் பாக்கியா மேலே கோபத்தில் மேலே போக இனியாவும் உன்னை பிடிக்கவே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. அடுத்த கட்டத்தில் கோபி ஸ்டேஷனில் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அதோட முதல் மனைவி என் மேலே பொறாமையில் தவறான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த செஃப் வந்து நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. இதனால் கோபி அதிர்ச்சியில் நிற்கிறாரு. அப்போ கோபியோட நண்பர் வந்து இதுக்கு தான் அப்போவே சொன்னேன், நீ இப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி திட்ட, அதுக்கு கோபி அந்த செஃப் கழுத்து அறுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. இறுதியில் நான் இன்னைக்கே வெளியே வரணும், அதுக்கான வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் எழில் பாக்கியா கிட்ட தான் அந்த படத்தை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறதா சொல்கிறாரு. அதுக்கு பாக்கியா இது உன்னோட கனவு, இதை நீ கண்டிப்பாக தொடரணும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உன்னோட அப்பா தன்னுடைய பிள்ளைக்கான கடமைகள் எதையுமே பெருசாக செஞ்சது கிடையாது, அவர் உனக்குன்னு முதல்ல செஞ்ச ஒரு நல்ல விஷயம் இதுதான், ஸோ இது நீ அவர் செஞ்ச கடமையான்னு நினச்சிக்கோ, ஸோ அதனால் கண்டிப்பாக நீ இந்த படத்தை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எழிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு எழில சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ இதோட இன்னைக்கான எபிசோடுமே வந்துட்டு முடியுது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி, எழில், சாரி ஈஸ்வரி, செழியன், இனியான்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியா மேலே கோவத்தில் இருக்கிறாங்க. அண்ட் பாக்கியாமே கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விடாப்படியாக இருக்கிறாங்க. அண்ட் Radhika வுமே பார்த்தீங்கன்னா கோபி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ இந்த Bakkiyalakshmi serial பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.